வாடா.
எனக்கு எது வேணாம், எனக்கு எது வேணாம், நான் போயிடுறேன், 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 நான் போயிடுறேன்.
ஆ வேண்டாம். சரி, உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா?
எனக்கு எனக்கு சொல்ல விருப்பம் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை.
ஆனா பெண்ணா நீ?
நான் ஆம்பளை,
ஆம்பளை. விருப்பம் இல்லைன்னா நீ என்ன? எனக்கு புரியல. குரல் ஒரு மாதிரியா இருக்க, நீ யாரு?
நான் ஆம்பளை.
ஆம்பளையா? எப்படி செத்த ஆம்பளை? எப்படி செத்த? என்ன அங்கே ஆகிற இடுப்பையா வலிக்குது?
குத்திட்டாங்க.
ஆ குத்திட்டாங்களா? என்ன உன்னையும் குத்திட்டாங்களா? உன் பேர் என்னப்பா?
அடி அடி சொல்கிறேன்.
ஆ அடித்தான் சொல்லணுமா? அடித்தான் சொல்லுவியா? சொல்றா, பேர் என்ன?
ஓ கருப்பேன், என் பேர் கருப்பேன், கருப்பேன், என் பேர் கருப்பேன்.
உன் பேர் கற்பனா?
நான் நான் தெய்வம் கிடையாது. நான் மனுஷன், மனுஷன், நான் மனுஷன், நான் மனுஷன், நான் மனுஷன்.
ஆ அப்படி சொல்ல. மனுஷன் நீ எப்படி செத்த?
அது குத்திட்டாங்க இங்கே.
ஏன் குத்துனாங்க உன்னைய?
வேலுக்கு எதிரி, என்னுடைய எதிரி விரட்டி விரட்டி குத்திட்டாங்க.
ஆ நீ என்ன கெடுதல் பண்ண?
சவுடால் பண்ணுவேன், சவுடால் பண்ணுவேன்னா அவங்கள அதட்டி அதட்டி வச்சுப்பேன்.
என்ன சொல்ல பண்ணுவ? அதட்டி வச்சுக்குவியா?
அதட்டி கண்ட்ரோல் பண்ண பார்த்தேன்.
ஆ ஆ
சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டாங்க. அவங்க அப்போ எனக்கு வயசாகிடுச்சு.
ஆ
அவங்க இது பலமாயிட்டாங்க.
சரி.
அப்போ ஏன் ச அதட்டெல்லாம் அந்த முன்னாடி வச்சிருந்த பகையெல்லாம் மனசில் வச்சிருந்து பகையை தீர்த்துட்டாங்க.
ஆ வச்சிருந்து குத்திட்டாங்க. அங்கனே செத்து போட்டியா? நீ மட்டும் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் நான் அதிகமாக கெடுதல் பண்ணலப்பா.
நீ என்ன கெடுதல் பண்ண மேல இருந்து? சின்னம்மா என்ன கெடுதல் பண்ண?
நான் கெடுதலே பண்ணலை.
போயிடுறியா?
கெடுதல் பண்ண நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
எங்கே போற?
நான் என்னை எங்கே குத்துனாங்களோ நான் அங்கே தான் இன்னும் இருக்கேன்.
எந்த ஊரு?
அந்த என்னை பருத்தியூர், பருத்தியூர்னு பேர், மேலே பருத்தியூர்.
பருத்தி ஊர். எந்த மாவட்டம்?
அது வந்து முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டம் என்னை குத்தும் போது, இப்போ வந்து விருதுநகர் மாவட்டம்.
ஆ ஆ ஓ மாற்றிட்டாங்க. ஆமாம், இடையில மாறினுச்சுல. உண்மையாக பேசணும். என்ன செய்யுது? சரி போயிடுறியா? வயசு கொடுத்த குத்தும் போது ஒரு மாவட்டம், இப்போ ஒரு மாவட்டம். ஆனால் அதே இடத்துல இருக்கு. முக்கால் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பை மேலே சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன்.
சமயத்து ஆத்தாம சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? நீ கூப்பிட தெரியாமல் சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், இனிமேல் வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன்.
முக்காலும் சத்தியமா போய்
எந்திரி, அடுத்த வா. வா அப்படியே அடி வா, அடி வா அப்படியே. ஏய் வா அப்படியே, இறங்க அப்படியே வா. பாப்பா யாருப்பா வந்திருக்க? யார் வந்திருக்க சொல்லு.
உடுக்கி அடி.
ஏ உடுக்கடை சேர்ந்தா வேணாம், ஏன்னா உடுக்க கேட்கறதா வித்தியாசமான ஆளாக தான் இருக்கும். என்ன சொல்லி அடிக்க உடுக்கு? என்ன சொல்லி அடிக்க? என்
நாகம்மாவா நாகம்மாவா நாகம்மாவா.
நாகாத்தா நாகாத்தா அடிவா, படபடத்து படபடத்து அடிவா, அஞ்சு தல நாகமாக அடிவா, பாடு முட்டையும் நான் தர அடிவா. அக்காலு கூட பிடிக்க நாகாத்தா நாகாத்தா நீ நல்ல தர வேணும் வாடியத்தா வாடியத்தா நாகாத்தா. என்ன நாகம்மா நீங்க?
ஆ நான் அஞ்சு தலை நாகம்.
ஆ அஞ்சு தான் நாங்கள் எந்த ஊர் மணி?
அஞ்சு தலை நானும் அஞ்சு தலை நானும் நானும் அங்கே தான், நாகநாதர் கோயில் தான்.
சரி, முதல்ல வந்து எந்த நாகம், இப்போ வந்து எந்த நாகம்?
அது ஒரு தலை நாகம்.
ஒரு தடவை நாகம்
ஆமாம், இந்த உடம்புல நிறைய நாகம் இருக்குப்பா.
போச்சுடா.
பூரா அவங்க அம்மா சைடும் அப்பா சைடும் பாவங்களை பண்ணி தொலைச்சிட்டாங்க.
ஆ சரி.
இவன் ஒரு பாவம் பண்ணல.
ஆ ஆ ஆ சரி, நீங்கள் அஞ்சு தலை நாகம் வந்திருக்கீங்க.
ஆனால் இவன் மூத்த பிள்ளை அந்த சைடு இந்த சைடு உள்ளே வந்துட்டு. ஆ நான் வந்து அது கருவிலே இருந்துட்டப்பா.
நீங்கள் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? கருவில நீங்களும் வந்துட்டீங்க. சரி, நீங்கள் இருந்து என்ன தொந்தரவு பண்ண இந்த பிள்ளைய?
ம் கல்யாணம் மொட்டையாச்சேன், கல்யாணம் பண்ண விடல.
ஆ
கல்யாணம் பண்ணேன், டிவோர்ஸ் பண்ண வச்சேன், வாரிசு கொடுக்கல, கருவிலே திண்டேன், எல்லா பிள்ளைகளையும் தின்ட்டேன்.
ஆ ஆ ஆ தின்ட்டு எத்தனை பிள்ளை தின்ன?
ரெண்டு பிள்ளைய தின்ட்டேன்.
நாகம் எப்படி குழந்தைய சாப்பிட முடியும்?
நான் கெட்ட நாகம்.
ஆ ஆ ஆ விட மாட்டேன்.
நல்லது பண்ணா நல்ல நாகம் வந்து நல்லது செய்வோம், கெட்டது பண்ணா விட மாட்டோம்ப்பா, விட மாட்டோம்ப்பா.
நீ கெட்ட நாகமா வந்திருக்கீங்க. சரி, எத்தனை வருஷமா இருக்கீங்க?
கெட்ட நாகமா நான் கெட்ட நாகம் இல்லைப்பா.
கருவிலே வந்துட்டீங்க. எத்தனை வருஷம் கரெக்டா சொல்லுங்க.
இங்கே கருவிலே வந்தேன்னா ஐம்பத்தி மூணு வயசு மேலே, ஐம்பத்தி ரெண்டு வயசு
ஆ ஏ அப்பாடி, ஐம்பத்தி மூணு வருஷம். சரி ரைட்டு. இந்த புள்ளாட்டு போயிடணும், உனக்கு என்னமா வேணும்?
கொண்டு போய் நான் போகிறேன்.
ஆ ஆ ஆ சரி, வந்துருச்சா?
ஏற்கனவே இந்த பையனுடைய அம்மா வாசலுக்கு வந்துட்டா. வந்து இவங்க இவங்க குடும்பத்தில் காணிக்கை கெட்டி போட்டாங்க.
சரி. ஆ
அதில் முன்னோர்கள் இவன் இல்லை, அந்த காணிக்கை தெரியாமல் எடுத்து செலவழிச்சிட்டாங்க, வாங்கி வாங்கி தின்ட்டாங்க.
ஆ ஆ சரி சரி
ஆ அது எனக்கு ரொம்ப கோபமாக போயிடுச்சு.
சரி.
அப்புறம் ஒரு உன்னை மாதிரி ஒருத்தர் அதை சொன்னான்.
ஆ ஆ
அப்போ அவங்க அம்மா போய் போன வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு வந்துட்டான்.
ஆ ஆ ஆ போயிடுறியா?
அதனால் எனக்கு எந்த கோபமும் இல்லை, நானே போகலான்றத.
இப்போ போயிடுறியா?
நான் போய் போய்
ஆ சத்தியம் பண்ணு. நாகநாத கோயிலில் கெட்டது பண்ணக்கூடிய கெட்ட நாகம்.
நான் நான் கெட்ட நாகம், நான் நல்ல நாகந்தேன்.
நான் கெட்ட நாகம், நான் போயிடுறேன் இந்த பிள்ளைய விட்டு. ஆ
இவங்க முன்னோர்கள் நல்லது பண்ணால் நாங்கள் நல்ல உருவத்தில் வந்து நல்லது செய்வோம், கெட்டது பண்ணால் கெட்டதில் வந்து கெட்டது தான் பண்ணுவோம்.
ஆ கெடுதல் பண்ணால் கெடுதல் பண்ணுவோம். அப்படி ரெண்டு.
அவங்க பாவ கணக்கை நாங்கள் தீர்த்தணும்லப்பா, அதானே எங்களுடைய எங்களுடைய கடமை.
ஆ தீத்தாச்சா? பாருங்க, தீத்தாச்சா? சந்தோஷமா? சத்தியம் மட்டும் போங்க. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, தாத்தா மேலே சத்தியம், வாலி கருப்பை மேலே சத்தியம், கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியம், இந்த பிள்ளை விட்டு போடுறேன் முக்கால் சத்தியம்.
சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா? பாலி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியம். எந்திரி, அடுத்த ஆள் வா. எத்தனை முடிஞ்சிருக்கு பார்த்துக்க. அடுத்த ஆள் வா. ம் வா அப்படி ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா அப்படியே. அட இன்னொரு லிஸ்ட்ல இருக்கும்டா பாருடா. ஆடி வா அப்படியே, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா அப்படியே. இறங்கு. யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
பெண் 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 காளி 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 சுடுகாட்டு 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 காளி மலையனூர்
பேரு? பெண்ணு பேரு என்ன? என்ன காளி? எந்த சுடுகாட்டு காளி? எந்த சுடுகாட்டு காளி? எந்த சுடுகாட்டு காளி? மலையனூர் காளி எதுக்கு வந்தீங்க அது மேல?
மலையனூர்.
மலையனூர் அம்மா, மலையனூர் அம்மா சாமி காக்கிற தெய்வம்னா நீ எப்படி வந்த?
வா அப்படி. நீ எதுக்காக வந்து இந்த பிள்ளை மேல?
பாவ கணக்கு தீர்க்க வந்தேப்பா.
என்ன போவ?
பாவ கணக்கு குடும்பத்தில் பயங்கர பாவம் பண்ணாங்க.
என்ன போக சொல்லு. ஆ ஆ
நான் அவங்கள தண்டிக்கணும்ல, அதனால இவன் மூலமாக தண்டித்தேன்.
ஆ ஆ என்ன தண்டிச்சிருக்கியா?
ஏன்னா இவன் முட்டையாக இருக்கிறத பார்த்து இவன் குடும்பத்தில் எல்லாரும் அழுகுறாங்கப்பா.
ஆ சரி.
ஐயோ தலைப்புள்ள ஒன்றுமே இல்லாமல் இப்படி இருக்கானே அப்படின்னு இவங்க அம்மா அழுகாத நாள் இல்லை.
ஆ சரி. ஆ சரி.
அதை பார்த்து எனக்கு சந்தோஷப்படும் நான்.
சந்தோஷப்பட்டியா? போதுமா? இப்போ என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
எனக்கு ஒன்று வேண்டாம்.
சத்தியப்பட்டு போ. வயசு கொடுத்த வயசு கொடுத்த வயசு கொடுத்த கணக்கு மட்டும் பண்ணீங்க. எத்தனை வருஷம் கணக்கு பண்ணீங்க? மொத்தம் இருபத்தொன்று வந்துருதா அப்படின்னு பார்த்துங்க. முக்கால் சத்தியமா? சமீரத்தை ஆத்தமிழ் சத்தியமா? என் பாவ கணக்கு முடிஞ்சிச்சு.
பாவ கணக்கு முடிஞ்சு
மலர் அம்மா அங்காள பரமேஸ்வரி இந்த உடம்போட்டு போயிடுறேன்.
அங்காள பரமேஸ்வரர் இந்த உடம்பு விட்டு போயிடுறேன்.
முக்காலும் சத்தியம், முக்காலும் சத்தியம் போயிடுறேன்.
பால் சத்தியம்.
ஐந்து அடுத்த வா. அப்படி அடிவா அடிவா அப்படியா அடிவா அடிவா அப்படியே வா அப்படி இறங்கி வா வா அப்படி வா அப்படி அடிவா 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 அடிவா. யார் வந்திருக்கா? இது எந்த பாம்பு தெரியல, எதையும் கேட்கணும். நீ குடிச்ச தாய் பார்க்கறதுக்கு வெளியே வந்துருந்தீங்க. என்ன கேட்குற அவளுக்கு? ஆ
ஒரு காட்டு நாகம்ப்பா.
எந்த காட்டுனாங்க?
எனக்கு கோயிலோ குளமோ கிடையாது.
ஆ
நான் காட்டு வாசி, கருநாகம்.
ஆ எந்த ஒரு காட்டுக்கு கருணாகம்?
நான் எந்த காடுனா
ஆ எந்த காட்டுனாங்க?
அந்த ஏ ஏனாதி கோட்டை, செங்கோட்டை அப்படின்னு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குப்பா.
ஆ ஆ ஆ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கா?
அந்த ஊரில் தான் பிறந்தான், அவங்க அம்மா வீட்டில்.
சரி. ம்
அப்போது இவங்க வீட்டில் ஒரு நாகத்தை அடிச்சிட்டாங்கப்பா.
ம்
அடித்த உடனே எனக்கு அப்போ பயங்கர கோபமாயிடுச்சு.
ம் நாக அடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
கோபமாகி நான் வந்து கிட்டத்தட்ட நான் நாற்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு வயசு.
யார் அடிச்சா இந்த நாகத்தை?
இதை அடிச்சது இவங்க தாத்தன். இவங்க இவங்க எனக்கு அவனை பழி வாங்க முடியல, அவன் பூசாரி.
தாத்தா அடிச்சதுக்கு இவன் என்ன பாவம் பண்ணா? அவன் பூசாரியா? அதனால பழி வாங்க முடியலையா? அதனால அந்த புள்ள கிடைச்சா? நீ நாற்பத்தாறு வருஷமா இருந்து இவன் மேல என்ன பண்ண?
ஒன்றும் பண்ணலப்பா.
அப்ப என்னதான் கெடுதல் பண்ண?
கெடுமை தான் கெடுமை தான் பண்ணேன்.
ஆ?
கெடுமை கெடுமை தான் பண்ணேன்.
எந்திரிச்சு பேசுவோம். நாக எந்திரிச்சு வாங்க பேசுவோம். காட்டுனாங்க வாங்க. நல்ல படம் எனக்கு பாப்பா. காட்டுனா அடுங்க படத்தை. புஷ்ஷே புஷ்ஷே. எப்படி போவ? ஸ்பீடா எப்படி போவ? அப்படியே ஓடி அடிச்சாங்க?
இந்த பெரம்பு பெரம்பு வச்சு அடிச்சாங்க.
ஏன் பெரம்பு அடிச்சாங்க?
நான் பயந்துட்டு பயந்துட்டாங்க. நான் கடிக்க வருவேன்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க.
ஆ ஆ
நான் சத்தம் கேட்டால் நான் வரல மெதுவாக போயிடுவேன்.
போயிடுவேன்.
இங்கே பயத்தில் அடிச்சுட்டாங்க.
ஆ சரி, இங்கே வா, இப்படி வா. இங்கே எத்தனை நாகம் இருக்கு சொல்லு.
இங்கேயா?
ஆ கரெக்டாக சொல்லணும்.
அப்பா, ஐயோ, ஏகப்பட்ட நாகம் இருக்குப்பா.
இங்கே எத்தனை நாகம் இருக்கு சொல்லு. ஏகப்பட்ட இருக்கா? எல்லாம் யாருடைய நாகம்?
ஆத்தாளுடைய எனக்கு எனக்கு பயமாக இருக்குப்பா.
ஆத்தோட நாகம். யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல?
எனக்கு சீக்கிரம் அனுப்பிவிடுப்பா.
சீக்கிரம்.
ஐயோ,
ஏன் பயப்படுற? என்ன வேணும் உனக்கு?
இது பூரா இது பூரா நகமா என்னை கொத்து.
என்ன வேணும்?
ஆக்சுவலாக ஏய்யா கொத்து கொத்துது கொத்துதுப்பா.
கொத்துது இல்ல? எல்லாம் வருது இல்ல? எல்லாம் கொத்துதா? அங்கே அக்கா மேல இருக்கு, என்ன பண்ணுது உன்னைய?
ஏ ஐயோ, அக்கா அடிக்கிறாங்க என்ன தலையில.
ஆ அடிக்கிறாளா? யார் அடிக்கிறது?
ம் என்னைய அங்கேருந்து பெரிய ஐயோ ஐயோ ஐயோ
யார் அடிக்கிறது? அச்சோ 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 எ எதாவது அடிக்கிறாங்க?
ஒரு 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 இடம் மாதிரி இருக்கு.
பிரம்பு மாதிரி இருக்கா?
ஆமா,
நல்லா அடிக்கிறாளா? மற்ற ஆயுதம்லாம் என்ன பண்ணுது? எட்டு கையில் இருக்க ஆயுதம்லாம்
ஒவ்வொன்றும் வந்துட்டு வந்துட்டு போகுதுப்பா என் கண்ணு முன்னாடி.
போகுதா? தெரியுதா? போயிடுறியா? எங்கே போற?
நான் காட்டுக்கே போயிடுவேன்.
எந்த காட்டுக்கு போற?
அந்த காட்டு செங்கோட்டை ஏனாதிக்கோட்டை சைடில் இருக்கிற காடு.
ஏழாவது கோட்டை செங்கோட்டை காட்டுக்கு போயிடுறியா? திரும்ப அந்த புள்ள மேல வரக்கூடாது. சத்தியம் பண்ணி போயிடுறீங்களா?
ஆமாம்,
வாங்கி சூடத்தை செங்கோட்டை ஏழாவது காட்டு. அதனால பாம்பு அடிக்க கூடாது, பாத்துக்க. யாரும் அடிப்பீங்களா? வந்தா அம்மா போங்கன்னு சொல்லு. என்ன செய்யணும்? அம்மா போங்கன்னு சொல்லிடணும். முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயம் தாத்தா மேலே சத்தியமா, பாடி கற்பனை சத்தியமா, கூப்பிடு கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தம சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வமான சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியம்.
முக்கால் சத்தியம்.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வாடி வா, ஆடி வா, அப்படியே ஆடி வா, ஆடி வா, அப்படியே வா, அப்படியே இறங்கி வா, வா, அப்படியே இறங்கி வா, டக்குனு வா பட்டுன்னு.
கெட்டி போட்டுருக்காங்கப்பா நீ.
கட்டி போட்டிருக்காங்களா? சரி, எத்தனை பேர் கட்டி போட்டிருக்காங்க?
மூணு பேர்.
பொருளை முடிஞ்சிச்சா இருக்கு. என்ன பொருள் இருக்கு?
இன்னும் வேஷ்டி, ஆண் கோழி, சரக்கு, சுருட்டு.
மூணு பேரா? சரி ரைட்டு. கரெக்டாக ஒத்துடவா? போட்டா முடியா? ஆடி வா அப்படியே. பொருள் கேட்டா பஸ் வாங்கி அப்புறம் கரெக்டாக ஒத்துக்குவான். வா அப்படி. யார் வந்திருக்க? இறங்கு வா அப்படி.
ஊமே ஊமே ஊமே.
ஊமேனா?
ஆ ஊமே.
எந்த ஊரா ஊமே உனக்கு?
நான் காக்காக்குளம்.
காக்கா உளமா?
ம் நான் மருந்து குடிச்சிட்டு செத்தேன்.
நீ எப்படி செத்த? என்ன மருந்து குடிச்ச?
நான் பால்டாயில் இந்த மூ பூச்சி மருந்து.
எதுக்கு குடிச்ச?
ஏன்னா என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை.
பொண்டாட்டி உனக்கு சண்டை, நீ குடிச்சிட்ட, செத்துட்ட.
ம் ம் புதைச்சிட்டாங்கப்பா.
உன்னை எரிச்சாலா போச்சாளா? போச்சுட்டாங்களா? எப்போ வந்த மேல?
இவன் மேலே வந்து பதினேழு வருஷம் ஆகுது.
ஆ பதினேழு வருஷமா இந்த என்ன தொந்தரவு பண்ணவன?
இவனு நான் அதிகமாக வந்து எனக்கு சொந்தக்கார பையன் இவன்.
ரொம்ப சொந்தமா?
பாவமாக இருந்துச்சு எனக்கு.
என்ன சொந்தமா அது?
அப்போ வந்து எனக்கு மச்சினை வேணும்.
மச்சினவன். இவன் உனக்கு என்ன வேணும்?
மருமை
மருமே. மருமே நீ வரலாமா? அறிவு கேட்டவன
என்னப்பா பண்ணுறது?
வந்துட்டியா? நீ வந்து என்ன கெடுதல் பண்ண?
சொந்தக்காரன் என்ன அது பண்ணலை.
அதிகமாக பண்ணலையா? சரி, விட்டு போயிடணும். உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு ஒன்று வேணாம்ப்பா, நான் போதும்.
ஒன்றுமே போயிடுறியா? எதுவுமே வேண்டாம், எதுவுமே நீ கேட்கலையா? சரி, சத்தியம் பண்ண விடு. கட்டு போட்டது அப்புறம் அவத்துக்கும் மற்றவனா வந்துடும். முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பு மேலே சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே சத்தியமா, சத்தியமா ஓடி போயிடுறேன்.
சமயத்து ஆத்தம சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற பிள்ளை மேல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா? விட்டு போயிடுறேன். இந்த மாதிரி முக்கால் சத்தியம்.
முக்கால் சத்தியம்.
அப்படியா? அடுத்தாள் வா. ஓடியா அப்படியா? அடிவா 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 அப்படியே அடிவா அப்படியே வா அப்படியே வா அப்படி வா அப்படின்னு என்ன யோசனை? வா அப்படி. யார் வந்திருக்க? வா அப்படி. ஹாய் ஹாய், யார் வந்திருக்க? வா மேடம், யார் வந்திருக்க? ஏய், யார் வந்திருக்க?
மூக்கு சிந்தி, என் பேர் மூக்கு சிந்தி.
பேர் மூக்கு சிந்தியா? அதுக்கே எங்கேயும் சிந்தி போடுற. பேர் மூக்கு சிந்தியா? எந்த ஊரா உனக்கு?
வேளங்குடி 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 வேளங்குடி.
இங்க ஏன சிந்தி போடுறா? என்ன இங்க சிந்தி போடாடா கோயில்ல. மூக்கு சிந்தி. நீ எப்படா செத்த?
நானும் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்ப்பா.
ஏப்பா
என் கழுத்தை நானே அறுத்துக்கிட்டேன்.
ஏன் அறுத்துக்கிட்ட? எப்படா உனக்கு மனசு வந்து உன் கருத்தா இருக்க?
கொடுமை கொடு பஞ்சம் பசிப்பா.
பசினால அறுத்துக்கிட்டியா? ஐயோ, ஏன் உனக்கு சோறு சோறு போடலையா?
என் குடும்பத்தை காப்பாற்ற முடியல.
காப்பாற்ற முடியல. உனக்கு சாம்பு என்ன வயசு நீ கழுத்தை அறுத்துக்கிட்ட?
கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு வயசு.
எப்படி மனசு வந்து தன் கழுத்தை அறுத்துக்கிற?
ஐயோ, அவசரத்தில் பண்ண
எந்த கத்தியால அறுத்த?
சுருகத்தி
சூரியத்தை அறுத்துட்டியா? அங்கனே செத்துட்டியா? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
செத்து சாகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு.
அஞ்சு மணி நேரம் ஆச்சு. ஏன் அவன் லேட்டு?
இன்னும் முழுசா முழுசா அறுக்கல.
நல்லா இருக்கலையா? விட்டுட்டியா? ஏன் நல்லா இருக்கல?
ஆ, முழுக்கையான கத்தி நல்லா இல்லை,
ஆ, முழுக்கால கத்தியா நரம்பை கட் பண்ணல, அதனால அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. செத்துட்ட. உன்னை எரிச்சாலா போச்சாலா?
வச்சுட்டாங்க.
போச்சுட்டாங்களா? எப்போ வந்த வேமல?
ஓ, மேலே சின்ன பிள்ளையிலே வந்து நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஏ அப்பாடி, நாற்பத்தாறு சோறு நாற்பத்தாறு வருஷமா வேம்பல இருந்து என்ன பண்ண?
ஆ, சொந்தக்கார பையன்.
ஆ,
நான் அதிகமாக பண்ணல, சைலண்டாக இருந்தேன்.
சைலண்டா இருந்து என்ன பண்ண?
சைலண்டாக இருந்து ஒன்றுமே பண்ணல, கெடுதலும் பண்ணல, நல்லதும் பண்ணல.
சரி, ஆ, நான் ரெண்டுமே பண்ணல, ஆனால் இருந்துக்கிட்டேன், இருந்து சாப்பிட்டுக்கிட்டேன். சரி, முன்னாடி போயிடும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் போகிறேன் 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 நான் போகிறேன் போகிறேன்.
சத்தியம் மட்டும் கொடு, சத்தியம் மட்டும் கொடு. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பு மேலே சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த உடம்பு விட்டு போயிடுறேன்.
தமிழ் ஆத்தமிழ் சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட தேவமிழ் சத்தியமா? வேணும் விட்டு போயிடுறேன். இனிமேல் விட சத்தியம்.
இனிமேல் வர மாட்டேன். முக்கால் சத்தியம்.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. மூக்கு செஞ்சு அடுத்த ஆள் இறங்கி வா, இறங்கி வா, அப்படி வா, அப்படி அடி வா, வா அப்படி அடி வா, வா அப்படி. பொருள் கேட்டா வந்து வாங்கி வா, இறங்கி வா. யார் வந்திருக்க? யார் வந்திருக்க? என்னப்பா வித்தியாசமா பண்ற?
ஏய், யார் வந்திருக்க? நான் சொல்றதை கேளு. முதல்ல நான் கூப்பிட்டு பொருள் கட்ட வந்து வாங்கிக்கோங்க. கட்டு கட்டணும் அப்போ தான் ஒத்துக்கிறேன். புரியுதா? பொருள் கட்ட முதல்ல வந்துரு, அப்புறம் கட்ட ஒத்துக்கிறேன் வந்துரு. சரியா? நீ ஐம்பது பேர் போய் அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. முதல்ல கட்டுல இல்லாத வெளியில வா. வா அப்படி இறங்கி வா. கட்டினவன அப்புறம் பார்த்துக்குவோம். வா அப்படி இறங்கி வா. வா அப்படி. காலையில வந்து ரெண்டு ஆடி பொருள் கட்ட மட்டும் வா. மட கட்டு கட்டவன அப்புறம் பார்த்துக்கிறேன் நான். வா இறங்கி வா. வா அப்படி.
முனி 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 அடுத்தலாம் தட்டாங்குளம் முனிப்பா.
எந்த ஒரு முனி? தட்டாங்குளம் முனியா?
ஆமாப்பா, அந்த ஏரியாவில் நான் ரொம்ப பெரிய ஆள்ப்பா.
ரொம்ப பெரிய ஆளா?
ம் ம் கெடுதல் தான் பண்ணேன், கெடுதல் பண்ணேன்.
ரொம்ப பெரிய ஆளா? பெரிய ஆள். நீங்க நல்லது பண்ணியா கெடுதல் பண்ணலையா அவனுக்கு? ஆ, எத்தனை வருஷமா கெடுதல் பண்ண?
நான் ஒரு சின்ன பிள்ளையில உங்கள் ஐயா, நான் அன்றைக்கி ஐயானா அப்பனை பெற்றவன் கூட்டிகிட்டு வரான் கோயிலுக்கு.
ஆ ஆ சரி.
சின்ன அழகாக இருக்கான் அந்த பையன்.
ரொம்ப அழகா இருப்பானா? சரி
பிடிச்சிருச்சு, அப்படியே உள்ளே போயிட்டேன்.
சரி. நீ நல்லது பண்ற முடியா கெடுதல் பண்ற முடியா?
நான் ஐயோ, நான் தான் முக்கிய காரணம்.
நீ தான் முக்கிய காரணமா?
இவன் மொட்டையாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் நான் தான்ப்பா.
ஆ
முனி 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 கல்யாணம் பண்ண விடாமல், ஒரு வாழ்க்கை அமைய விடாமல், ஒரு நிரந்தர வேலை இல்லாமல், சேவிங்ஸ் இல்லாமல்,
ஆ ஆ ஆ ஆ
குட்டியச்சாராக ஆக்குனது நான் தான்.
நீ தானா? இவ்வளோ அருமை பெருமையா இருக்கு. சரி ரைட்டு, ஆக்கிட்டியா? சரி பண்ணலாம். சரி, எத்தனை வருஷமா இருக்க?
நான் சின்ன மூணு வயசில் இருக்கும்போது, மூணு வயசுல எனக்கு மூணு நாற்பத்தொன்பது வருஷமாக இருக்கேன் வந்துட்டேன்.
மூணு வயசுலேருந்து இருக்க. இப்போ எத்தனை வயசு உனக்கு? ஆ சரி, இந்த புல்லட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எனக்கு காலையில் கேட்டப்ப கோழி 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 ஆ கோழி புல் கோழி புல்
கோழி கொடுத்தா போயிடுற. கடிச்சு குடிச்சுக்கிறியா? கோழியும் புல்லுமா? போடா. முதல்ல கோழி வேணுமா புல்லு வேணுமா?
எனக்கு கோழி ஃபஸ்ட் கொடுத்துப்பா.
ஆ கோழி கொடுத்து இந்த பார்த்தா சிகரெட்டு குடிக்கிற யாரு?
முனி
ஆ சிகரெட்டு குடிக்குமா சுருட்டு குடிக்குமா?
முனி இது நான் சுருட்டு தான் கேட்டேன்.
ஆ
நீங்கள் இல்லைன்னு இதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறது எடுக்க, நீங்கள் கொடுக்குறது நான் குடிச்சிட்டு போகிறேன்ப்பா.
சரி ரைட்டு, லேட் பண்ண வேணாம். எதை குடித்தாலும் சரி குடிச்சிட்டு போ. புகை வந்தா சரி, அப்படி தானே? தலை தலை கிடக்கு தலை
அலாங்க
எடுத்து போச்சு. அடுத்து நல்லா விடு போக. வாங்கி வாங்கி விடு. ம் கொஞ்சமாக குடிக்கணும். சரி சப்ப சப்ப போய் போதும். வாடகை எடுத்துக்க, வாடகை எடு. சப்ப சப்ப. சந்தோஷமா போயிடுறியா? எங்கே போற? ஒரு ரத்தம் குடிக்கணுமா? இப்படி வந்து குடி ரத்தத்தை. எப்படியா இப்படி வா, எடுத்து குடி. நவரு எடுத்து குடி, ரத்தத்தை குடி.
கோழி தூக்கி போட்டு
அத்தி போட்டு. சத்தியம் பண்ணு. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, தாத்தா மேலே சத்தியமா, முக்கால் மேலே சத்தியமா,
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாலி கற்பனை சத்தியமா? மண்ணில் போடுங்க. இந்த புல்லட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியம்.
அப்படி விட்டு போகிறேன். முக்கால் சத்தியம், முக்கால் சத்தியம்.
எம்சாண்ட் அங்கிட்ட இருக்கிறேன். எம்சாண்ட் என்ன பண்ணுறேன்? சட்டி அதை போய் வாங்க. அந்த பக்கம் இருக்குதா? அடுத்து யார் வா? அடி வா. வா அப்படி இறங்கி வா. யார் வந்துருக்க? வா வா அப்படி.
நொண்டி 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 இங்க வாடா. ஐயோ நொண்டி யார் வந்திருக்க?
நொண்டி நொண்டி கருப்பேன்.
என்ன நொண்டி? நொண்டி எந்த ஊர் உனக்கு?
எனக்கு மதுரை தான்.
மதுரையா?
ம் இவன் சின்ன பிள்ளையில இருக்கும்போதே இவங்க அப்பத்தா கோயிலுக்கு தூக்கிட்டு வந்தா.
எதுக்கு வந்த மேல? ஆ ஆ சரி சரி.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏ அழகான பையன்ப்பா, ஐயோ இந்த பையனை விடக்கூடாது கோயிலுக்குள்ள அப்படின்னு.
ஆ ஆ சரி. ஆ ஆ
ஆனால் இவனுக்கு நான் ஒன்றும் கெடுதல் பண்ணல.
சரி. நீ எத்தனை வருஷமா இருக்க?
நான் இவன் அஞ்சு வயசுல இருந்தே இருக்கப்பா.
சரி, இவனோட்டு போயிரு. உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாப்பா, போறேன்ப்பா போறேன்ப்பா.
போயிடுறியா? சத்தியம் பண்ணு. முக்கால் சத்தியமா?
சத்தியமா சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாதி கருப்பை மேலே சத்தியமா, நீ கூப்பிட தெய்வங்கள் மேலே சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போகிறேன் முக்கால் சத்தியம்.
சமயத்து ஆத்தமலை சத்தியமா? பாலி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட பிள்ளை மேலே சத்தியம், கூப்பிட தெய்வம் மேலே சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியம். அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. வா அப்படி ஆடி வா, ஆடி வா, அடுத்த ஆள் வா, வா அப்படி இறங்கி வா, வா அப்படி. அவ்வளோதானா? சந்தோஷமா? சரி, அதான் நீ ஓரம் கட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். தீர்த்தம் கொண்டா. அப்புறம் கட்டு போட உள்ள அழைக்கணும், அப்படித்தானே? சரி, முடிவா போடு. இங்க வா, இங்க வா, இங்க வா. என்ன வண்டி ரிவேர்ஸ்ல ஓடுது? உன் மேல விழுந்து மண்டை உடைச்சு. குடி குடி. பேர் என்னப்பா?
செந்தில், ஊர் மானாமதுரை, கனடாவில்
எந்த ஊரு? எந்த ஊர்ல இருந்தியா இவ்வளவு நாள் வரைக்கும்? கனடாவில் எத்தனை வருஷம் இருந்தியா?
பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே.
பன்னெண்டு வருஷம் கனடாவில் இருக்கியே. சொந்த ஊர் மானாமதுரை. உடம்பு நல்லா இருக்காப்பா? ஏ இரு இரு, சொல்ல வேணாம்.